예, 오늘은 또 축복된 안식일 예배일입니다.
இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட ஓய்வு நாளாகும்.
이 안식일을 또 맞이하면서 여러 가지 많은 또 생각을 가져봤습니다.
இந்த ஓய்வு நாளை நாம் சந்திக்கும்போது எனக்குள்ளே அநேக எண்ணங்கள் வந்தன. இந்த ஓய்வு நாளின் வாயிலாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பரலோக ராஜ்யத்திற்காக எப்படிப்பட்ட பாதையை காண்பிப்பார்?
하나님께서 오늘 이 안식일을 통해서 어떤 또 천국 갈 수 있는 그런 길을 우리 자녀들에게 또 지도해 주실까? 우리 자녀들을 하나님의 형상대로 만들고 또 빚어내시기 위해서 오늘은 또 어떤 형태로, 어떤 분야에서, 어떤 부분에서 우리 자녀들을 또 하나님께서 영적으로 다듬으실 것인가에 대한 여러 가지 그 많은 생각들이 안식일마다 가슴을 또 설레게 하는 부분이라 볼 수 있겠습니다.
ஒவ்வொரு ஓய்வு நாளும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை வாழ்க்கையிலும் விசுவாசத்திலும் ஆவிக்குரிய ரீதியாக வடிவமைக்க எவ்வாறு புடமிடுகிறார் என்பதை சிந்தித்துப் பார்த்தேன். இது என் இருதயத்தை உற்சாகத்தால் நிரப்பியது.
예, 그래서 오늘 여러분과 더불어서 내 말을 들었더라면 이라는 주제의 말씀을 가지고 우리 하나님의 말씀을 들었더라면 과연 어떻게 되었을까?
எனவே இன்று நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் என்ற தலைப்பில் ஓர் உபதேசத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்?
이 제목 자체가 주신 그 내용의 말씀과 같이 오늘날 하나님의 말씀을 제대로 알아듣지 못하고 제대로 실천하지 아니하고 실행하지 못해서 하나님의 형상으로 빚어지지 못하는 많은 영혼들이 있습니다.
தேவனுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் அதை பயிற்சி செய்யாததால் தேவனுடைய சாயலின்படி வடிவமைக்க தவறிய அநேக ஆத்துமாக்கள் இருக்கிறதென்பதை இன்றைய தலைப்பு தெரிவிக்கிறது.
도공이 도자기를 빚어내는 데 있어서 자기의 마음에 맞지 아니하고 자기 뜻에 그 합당하게 만들어지지 않는 그릇들은 다 어떻게 합니까?
ஒரு குயவனுக்கு பாத்திரங்களானது தன்னுடைய விருப்பத்தின்படி வடிவமைக்கப்படவில்லை என்றால் இயல்பாகவே அவன் என்ன செய்வான்? அவன் அதை உடைத்து விடுவான்.
예, 다 깨트려 버립니다. 그리고 자기가 생각한 대로 원했던 모양과 그 빛깔과 그 방향대로 만들어진 그릇들만 온전하게 그 완성품으로 만들어내는 것과 같이 이 지상의 해변가의 모래알 같은 팔십억이나 되는 수많은 인류 인생들이 있습니다만 이 인류 인생들이 하나님의 그 말씀대로만 했더라면, 그대로만 빚어졌더라면 하나님께서는 결단코 저들에게 멸망이라는 또 지옥이라는 이 판결을 내리지 아니하셨을 것입니다.
பாத்திரமானது முழுமையாக இருக்கும்படி வடிவத்திலும் நிறத்திலும் தாம் விரும்பியபடியே செய்யப்பட்டதை குயவன் எவ்வாறு பயன்படுத்துகிறான் என்பதைப் பற்றி சிந்தித்துப் பாருங்கள். அதுபோலவே இந்த பூமியில் வாழும் எண்ணூறு கோடி ஜனங்களும் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அவருடைய சித்தத்தின்படி வடிவமைக்கப்பட்டிருந்தால் தேவன் அவர்கள் மீது ஒருபோதும் அழிவையோ நரகத்தையோ வரப்பண்ணுவதில்லை.
그래서 오늘 이 시간을 통해서 내 말을 들었더라면 이라는 주제 안에서 하나님의 말씀을 올바르게 준행했던 그렇지 못한 사람들의 그 결과를 성경을 통해서 확인해보는 시간 갖도록 하겠습니다.
எனவே இன்று நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் என்ற தலைப்பின் கீழ் வேதாகமத்தை படிப்போம். தேவனுடைய வார்த்தையை பின்பற்றியவர்கள் மற்றும் பின்பற்றாதவர்களின் விளைவுகளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம்.
நாம் ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
이사야서 사십팔 장 다 같이 읽어주시죠. 이사야서 사십팔 장입니다.
ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம்.
이사야 사십팔 장 십칠 절의 말씀 보시면
ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்குப் போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
너희의 구속자시요 이스라엘의 거룩하신 자이신 여호와께서 가라사대 나는 네게 유익하도록 가르치고 너를 마땅히 행할 길로 인도하는 너희 하나님 여호와라. 슬프다 네가 나의 명령을 듣지 아니하였도다.
ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும்.
만일 들었더라면 네 평강이 강과 같았겠고 네 의가 바다 물결 같았을 것이며 라고 하셨습니다. 만약에 들었더라고 한다면 내 그 미래가 강처럼 또 네 의가 바다 물결과 같이 그런 어떤 평강을 얻었을 것이라는 이와 같은 우리 하나님 말씀을 그대로 지금 대언하고 계신 장면 아니겠습니까?
நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும் என்ற தேவனுடைய வார்த்தை தீர்க்கதரிசனமாக உரைக்கப்பட்டுள்ளது அல்லவா?
만일 들었더라면 이런 좋은 일이 다 있었을 것인데 너가 너 생각대로 내 고집대로 내 어떤 욕망대로 모든 일들을 이리하다 보니까 이런 불행한 어떤 그 결과가 나오지 않았느냐.
இக்காலத்தில் வாழ்பவர்களிடம் தேவன் சொல்கிறதாவது, நீங்கள் செவி கொடுத்திருந்தால் இந்த அனைத்து நலமான காரியங்கள் நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த எண்ணங்களையும் மனக்கடினத்தையும் பின்பற்றியதால் இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான முடிவை அடைந்தீர்கள் என்று சொல்கிறார்.
하나님께서 오늘날 이 시대를 사는 우리에게 이렇게 또 가르침을 베풀고 계시는 가운데 있습니다. 우리 이런 어떤 그 내용에서 잘 알 수 있는 롯의 그 아내에 대한 내용은 우리가 또 빠뜨릴 수 없는 대목 중에 한 부분입니다.
இதை கருத்தில் கொண்டால் லோத்தினுடைய மனைவியின் கதையானது வேதாகமத்தில் குறிப்பிடத்தக்க பகுதிகளில் ஒன்றாக இருக்கிறது.
소돔 고모라가 멸망하게 될 때 결단코 뒤를 돌아보지 말라고 하셨는데 그 말씀만 들었더라면 롯의 그 아내도 롯과 더불어서 구원의 그 반열에 참여할 수 있었지 않겠습니까?
சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டபோது பின்னிட்டு பார்க்காதே என்று தேவன் கட்டளையிட்டார். அவள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்திருந்தால் லோத்தின் மனைவியும் கூட ரட்சிக்கப்பட்டிருக்க முடியும் அல்லவா?
그러나 결과가 어떠했습니까?
ஆனால் விளைவானது என்னவாக இருந்தது?
내 말을 들었더라면 그런 어떤 불행한 사태가 일어나지 않았을 것인데 그 뒤를 돌아보고 소금 기둥이 되어버리는 이런 제 참 안타까운 일이 또 성경의 기록 가운데서 우리가 또 찾아볼 수가 있습니다.
நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான சூழ்நிலை நடந்திருக்காது. அவள் திரும்பி பார்த்து உப்புத்தூண் ஆனாள். வேதாகமத்தில் இப்படிப்பட்ட வருந்தத்தக்க நிகழ்வு காணப்படுகிறது.
지난날의 그 모든 역사나 오늘날 이 시대의 역사나 어느 시대든 하나님의 말씀을 듣지 않은 이와 같은 사람들은 정말 참 비참한 어떤 결과들이 일어났습니다.
கடந்த காலமானாலும் நிகழ்காலமானாலும் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள் பரிதாபகரமான முடிவையே சந்தித்தார்கள்.
이스라엘이 바빌론의 침략을 받고 아수르의 침략을 받고 여러 어떤 그 주변 국가들로부터 침략을 받아서 주권을 잃어버리고 또 거기에 종생활을 하고 이러한 일들이 빈번하게 그 발생되었던 것은 하나님의 말씀을 듣지 아니한 이와 같은 결과에서 모든 것이 이렇게 성경은 우리에게 알려주고 있습니다.
இஸ்ரவேலர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காததால் தங்களுடைய வல்லமையை இழந்து பாபிலோன், அசீரியா மற்றும் பிற தேசங்களால் கைப்பற்றப்பட்டு அடிமைகளாக்கப்பட்டார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது.
그렇다면 오늘날 이 시대를 살고 있는 우리 역시도 마찬가지입니다.
இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கும் கூட அது போன்றுதான்.
하나님의 말씀을 들었더라면 좋은 결과가 있었을 것입니다.
நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் நம்மால் நல்ல விளைவை பெற முடியும்.
그렇지 못한 어떤 입장에서 은혜롭지 못한 결과, 우리가 원치 않는, 바라지 않는 이런 어떤 불행한 결과, 그 이 땅에서뿐만 아니라 다음 세계로 넘어갔을 때 영원한 지옥이라는 이와 같은 불행한 그러한 세계까지 우리가 또 맞이해서는 안 되지 않겠습니까?
ஆனால் நாம் செவி கொடுக்காவிட்டால் துரதிருஷ்டமான விளைவுகளையே சந்திக்க நேரிடும். நாம் செவி கொடுக்காவிட்டால் இந்த பூமியில் மட்டுமல்ல, மாறாக அது நம்மை நித்திய நரகத்திற்கும் அழைத்துச் செல்லும். நாம் அத்தகைய துரதிருஷ்டவசமான எதிர்காலத்தை தவிர்க்க வேண்டும் அல்லவா?
예, 그래서 하나님께서는 우리에게 어떤 복종을 강요하는 것이 아니라 우리의 미래를 위해서, 너희의 미래를 위해서 내가 이게 유익하도록 한 결과가 나오도록 너희에게 이렇게 내가 지금 가르치고 있지 않느냐.
நாம் கீழ்ப்படிய வேண்டுமென்று தேவன் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. மாறாக அவர் நம் எதிர்காலத்திற்காக உதவுகிறார். நான் ஆயத்தம் செய்ததை எதிர்காலத்தில் உங்களுக்கு பலனளிக்கும்படியாகவே இப்போது உங்களுக்கு போதிக்கிறேன்.
네게 유익하도록 너를 마땅히 행할 길로 인도하고 있지 않느냐.
உங்களது சொந்த நலனுக்காகத்தான் உங்களை இந்த பாதையில் வழிநடத்துகிறேன் அல்லவா என்று தேவன் நம்மிடம் சொல்கிறார்.
홍수마다 이런 교훈을 우리에게 또 가르쳐 주고 있습니다.
நமக்கு இதை கற்பிப்பதற்காகவே அனைத்து சூழ்நிலைகளும் இருக்கின்றது.
우리 창세기 칠 장으로 한번 넘겨서 하나님의 말씀을 들었던 노아와 그 가족들과 그렇지 못했던 롯의 아내의 그 입장을 우리 한번 같이 비교해 보시면서 오늘날 이 시대에 하나님의 말씀을 올바르게 듣고 이 땅에서도 축복받고 천국에서도 축복받는 삶을 우리가 이어갈 수 있는 하늘 가족들이 다 되시길 부탁드리겠습니다.
ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்திற்கு சென்று தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்த நோவாவையும் அவரது குடும்பத்தையும் மேலும் தேவனுடைய வார்த்தையை செவி கொடுக்காத லோத்தின் மனைவியின் உதாரணத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போம். அவ்வாறு செய்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதன் வாயிலாக நமது பரலோக குடும்பத்தினர் இந்த பூமியிலும் பரலோகத்திலும் அநேக ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்று நம்புகிறேன்.
창세기 칠 장 일 절의 말씀 봅니다.
வாருங்கள், ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாகக் கண்டேன்.
여호와께서 노아에게 이르시되 너와 네 온 집은 방주로 들어가라. 내가 이 세대에 네 앞에 의로움을 내가 보았음이니 너는 모든 정결한 짐승을 암수 일곱씩, 부정한 것은 암수 둘씩 네게로 취하며 공중의 새도 암수 일곱씩 취하여 그 씨를 온 지면에 유전케 하라.
பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பு நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்கப் பண்ணி நான் உண்டாக்கின ஜீவஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார்.
지금부터 칠 일이면 내가 사십 주야를 땅에 비를 내려 나의 지은 모든 생물을 지면에서 쓸어버리리라. 노아가 여호와께서 자기에게 명하신 대로 어떻게 했습니까?
நோவா அவர் என்ன செய்தார்? தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான்.
예, 노아는 하나님의 말씀을 다 들었습니다.
நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்.
듣고 또 실천했습니다.
அதன் விளைவாக நோவாவுக்கும் அவரது குடும்பத்துக்கும் என்ன ஆனது?
그 결과 노아와 그 가족들은 어떠했습니까?
தேவன் உலகத்தை ஜலத்தினால் நியாயந்தீர்த்த போது அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் அல்லவா?
예, 이 홍수로부터 물심판에서 온전히 구원받는 그런 인류가 되지 않았습니까? 예, 내 말을 들었더라면 평강이 강 같았을 것이다.
என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போல இருக்கும்.
그냥 허투루게 하나님께서 말씀하신 것이 없지 않습니까?
காரணமில்லாமல் தேவன் எதையும் சொல்வதில்லை இல்லையா?
노아에게 방주를 지으라 하실 때 이 지구상에 바다 외에는 뭐 어떤 곳에서라도 이 지구를 덮을 만한 물이라고는 상상도 못한 그러한 시절인데 말이에요.
தேவன் நோவாவிடம் பேழையை கட்ட சொன்னபோது சமுத்திரம் மட்டுமல்லாமல் பூமியும் கூட தண்ணீரால் மூழ்கியிருக்கும் என்று யாரும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள்.
근데 하나님께서 그 방주를 통해서 인류를 구원하시고자 하시는 뜻이 계시지 않았습니까?
இருந்தாலும் பேழையின் வாயிலாக மனுகுலத்தை ரட்சிப்பதென்பது தேவனுடைய நோக்கமாக இருந்தது அல்லவா? நடக்கப் போகும் காரியங்களுக்குப் பின்னால் தேவனுடைய எல்லையற்ற திட்டம் இருக்கிறது.
그 뒤에는 하나님의 무한하신 계획이 있습니다.
நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் என்று தேவன் சொல்கிறார்.
내 말을 들었더라면 범사마다 하나님께서 우리에게 주신 이 말씀을 우리 생각, 우리 가슴에서 지워내면 안 되겠습니다.
இந்த வார்த்தைகளை நமது எண்ணங்களிலிருந்தும் இருதயங்களிலிருந்தும் ஒருபோதும் எடுத்து போடக்கூடாது.
우리 영혼에 꼭 깊이 간직하고 바로 새길 수 있는 우리가 되어야 되지 않겠습니까?
அவருடைய வார்த்தைகளை நாம் போற்றி அவைகளை நமது ஆத்துமாக்களின் மீது பதித்துக் கொள்ள வேண்டுமல்லவா?
예, 창세기 또 십구 장으로 한번 말씀을 한번 보도록 하겠습니다.
நாம் தொடர்ந்து ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திற்கு செல்வோம். இந்த ஓய்வு நாளில் தேவன் நமக்கு என்ன போதனையை வழங்கினார் என்று சிந்தித்திட வேண்டும்.
예, 오늘 이 안식일에는 하나님께서 어떤 가르침을 우리에게 주실까? 예, 안식일날 여러분 교회를 오실 때 오늘의 또 내가 얼마만큼 어떤 분야에서 부족한 부분이 있는데 하나님 말씀으로 다시 빚어지고 고쳐지고 개량되고 또 조정되고 이렇게 해서 하늘 사람으로 오늘 하나님께서 더 나를 변화시켜 주실 그 일을 또 기대하면서 하나님 말씀에 또 창념할 수 있는 우리가 또 다 되셔야 되겠습니다.
அன்பர்களே, நீங்கள் ஓய்வு நாளில் சபைக்கு வரும்போது நீங்கள் எதிலே குறைவு உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்று சிந்தித்து தேவனுடைய வார்த்தையின் வாயிலாக உங்களை எப்படி சரி செய்வது என்று சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆயத்தத்தோடு இன்று தேவன் நம்மை மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தேவனுடைய வார்த்தையின் மீது கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
창세기 십구 장 십이 절의 말씀 함께 보도록 하겠습니다.
ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.
십구 장 십이 절의 말씀 보시면
பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்?
그 사람들이 롯에게 이르되 이 외에 네게 속한 자가 또 있느냐?
மருமகனாவது உன் குமாரனாவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போ.
네 사위나 자녀나 성중에 네게 속한 자들을 다 성 밖으로 이끌어내라.
நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம்.
그들에 대하여 부르짖음이 여호와 앞에 크므로 여호와께서 우리를 이곳을 멸하러 보내셨나니 우리가 멸하리라.
இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது. இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள். அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ணப் போகிற தன் மருமக்கள்மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான்.
롯이 나가서 그 딸들과 정혼한 사위에게 고하여 이르되 여호와께서 이 성을 멸하실 터이니 너희는 일어나 이곳을 떠나라 하되 그 사위들은 농담으로 여겼더라 했습니다.
அவனுடைய மருமக்கள்மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது.
예, 하나님의 말씀을 농담으로 여겼다 하는 것은 결론이 어떠했다는 뜻입니까?
அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பரியாசம் பண்ணினார்கள் என்பதன் அர்த்தம் என்ன? அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தார்களா?
그 말씀을 들었다는 뜻입니까? 예, 듣지 않았습니다.
அவர்கள் கேட்டாலுமே அவர்கள் செவி கொடுக்கவில்லை.
예, 듣지 아니한 사람들은 롯의 아내뿐만 아니라 롯의 사위들도 결국 그 소돔 고모라의 멸망과 같이 다 멸망당했던 장면을 우리가 성경 역사에서 살펴볼 수 있는 대목입니다.
தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத லோத்தின் மனைவியும் அவரது மருமக்கள் யாவரும் சோதோம் கொமோராவோடு அழிக்கப்பட்டனர். இந்த பதிவுகளை நம்மால் வேதாகமத்தில் காண முடியும்.
자, 이십육 절로 넘어가겠습니다.
நாம் இருபத்தாறாம் வசனத்திற்கு செல்வோம்.
십구 장 이십육 절.
பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம்.
이십육 절의 말씀 보시면 롯의 아내는 뒤를 돌아보므로 무엇이 되었다고요?
இருபத்தாறாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: அவன் மனைவியோ பின்னிட்டுப் பார்த்து அவளுக்கு என்ன ஆனது?
소금 기둥이 되었더라 했습니다.
உப்புத்தூண் ஆனாள்.
지난날의 이런 성경의 역사는 이사야 사십팔 장 말씀과 같이 너희가 내 말을 들었더라면 평강이 강같이 너희에게 임했을 것이다.
வேதாகமத்தில் உள்ள அனைத்து பதிவுகளும் ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரத்தில் உள்ளதையே போதிக்கிறது. அவர், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும்.
모든 것이 다 축복의 축복으로 연속되었을 것이다.
நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற்றிருப்பீர்கள்.
그러나 이 모든 것을 듣지 아니한 연구로 인해서 이 같은 불행한 사태가 초래되는 것이 아니겠냐라는 그런 말씀의 뜻이 아니겠습니까?
ஆனால் நீங்கள் என் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காததால் நீங்கள் அத்தகைய துரதிருஷ்டத்தை பெற்றீர்கள் என்று அர்த்தப்படுத்தினார்.
예, 지난날에 기드온의 역사를 살펴보시면 기드온 역시도 하나님의 그 선택을 받아서 이스라엘 백성들을 건져내라는, 구원하라는 이와 같은 큰 사명을 받습니다.
நாம் கிதியோனின் வரலாற்றை பார்க்கும்போது, அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு இஸ்ரவேலர்களை ரட்சிக்கும் மாபெரும் கடமை பணியை பெற்றுக்கொண்டார். இஸ்ரவேலர்கள் மீதியானியர்களின் சேனையோடு போரிட வேண்டியிருந்த இந்த போரில் தேவன் தம்முடைய முப்பத்திரண்டாயிரம் சேனைகளில் வீரர்களை குறைக்கும்படி அவர்களிடம் சொன்னார்.
그 미디안의 군대를 대적해서 이스라엘이 싸워서 승리해야 되는 이 같은 어떤 전쟁에 하나님께서는 삼만 이천의 그 이스라엘 군대를 그 숫자가 많다고 줄이라 했습니다.
எதிரிகளின் சேனைகளின் எண்ணிக்கையானது அதிகமாக இருந்தது.
적군은 이스라엘의 수보다도 월등히 많았죠.
ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் வீரர்களைக் கொண்டு சேனையை எதிர்த்து நிற்க முப்பத்திரண்டாயிரம் வீரர்கள் என்னும் சேனையானது மிகச் சிறியதாக இருந்தது.
십삼만 오천 명이나 되는 그 군대에 대적하기 위해서 삼만 이천이라는 숫자는 너무나도 적은 숫자였습니다. 그러나 숫자가 많으니 두려워하는 사람들은 다 돌려보내고 하나님의 말씀대로 보내고 나니까 일만 명이 남습니다.
இருப்பினும் தேவன், ஜனங்கள் இன்னும் அதிகம், பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் போகலாம் என்று சொன்னார். இப்பொழுது பத்தாயிரம் பேர் மட்டுமே மீதமிருந்தார்கள்.
이 사람들도 많으니 더 줄이라.
ஆனாலும் தேவன், ஜனங்கள் இன்னமும் அநேகம், எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்றார்.
우리 사람의 상식으로 생각해 볼 때는 결단코 이해가 되지 않는 대목입니다.
இதை நாம் மனித கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது நியாயமற்றதாகும்.
그 전쟁에서 승리하기 위해서는 더 많은 우리 군대가 있어야 되는데 하나님의 뜻은 줄이라는 것입니다.
யுத்தத்தில் வெற்றி பெற அதிக வீரர்கள் தேவைப்படுவார்கள். ஆனால் வீரர்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து குறைப்பதே தேவனுடைய சித்தமாக இருந்தது.
삼만 이천에서 일만 명으로 줄였고 일만 명에서 삼백 명으로 줄였습니다.
கிதியோனின் சேனைகளானது முப்பத்தி இரண்டாயிரத்திலிருந்து பத்தாயிரமாகவும் பின்பு பத்தாயிரத்திலிருந்து முன்னூறாகவும் குறைக்கப்பட்டார்கள்.
그 삼백 명을 가지고 미디안의 그 군대 십삼만 오천을 후퇴시키고 이런 놀라운 일들이 그 시대에 있었기 때문에 있었던 그 역사를 그대로 지금 성경에서는 옮겨놨습니다.
வெறும் முன்னூறு வீரர்களைக் கொண்டு அவர் ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் மீதியானியர்களை தோற்கடித்தார். இந்த வரலாறானது வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
사사기서에 그날의 그 현장의 그 모습을 말씀을 통해서 그대로 옮겨놓으신 거 아니겠습니까?
அன்று என்ன நடந்தது என்பதை நியாயாதிபதிகள் புத்தகத்தில் தேவன் துல்லியமாக பதிவு செய்திருக்கிறார் அல்லவா? அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்திருந்தால், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் இருக்கும் என்று தேவன் சொல்கிறார்.
하나님의 말씀을 그대로 들었더라면, 내 말을 들었더라면 하든지 그 뒤에는 평강이 강같이 임하게 될 것이다.
அன்பர்களே, இந்த காலத்திலும் அதுபோன்றுதான்.
오늘날 이 시대도 마찬가지입니다. 우리가 하나님의 말씀을 순종한다는 것은 도자기로 비유한다면 도자기를 하나님 뜻에 맞게끔 잘 은혜롭게 지금 만드시고 빚어가시는 과정입니다.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது பாத்திரத்தை செய்வது போன்றதாகும். இந்த பாத்திரமானது தேவனுடைய சித்தத்தின்படி அழகாக வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதே செயல்முறையாகும்.
근데 거기서 도자기가 나는 이런 색깔은 싫어, 나는 이런 모양 싫어 하고 자기 임의대로 행동을 해버리고 하나님의 그 말씀의 가르침 그대로 만들어지지 아니하고 빚어지지 않는다면 그 그릇은 결국 깨어져야 될 운명을 맞이할 수밖에 없습니다.
இருப்பினும் அந்த பாத்திரமானது தேவனுடைய வார்த்தையை பொருட்படுத்தாமல் எனக்கு இந்த நிறமும் வடிவமும் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாத்திரத்திற்கு என்ன சம்பவிக்கும்? இறுதியில் அது உடைக்கப்படும்.
내 말을 들었더라면 평강이 강같이 임했을 것이다 하신 이 하나님의 말씀을 우리가 오늘 잘 마음 가운데 깊이 또 묵상하시고 왜 하나님께서 이런 말씀을 주실까?
இன்று நீங்கள் என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்திருந்தால் உங்கள் சமாதானம் நதியைப் போல இருந்திருக்கும் என்ற தேவனுடைய வார்த்தைகளைப் பற்றி சிந்தித்து, ஏன் தேவன் அத்தகைய வார்த்தைகளை நமக்கு வழங்கினார் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
가장 하나님을 닮게끔 하나님께서는 만들고 계십니다.
நாம் தேவனைப் போல இருக்கும்படி அவர் நம்மை வடிவமைக்கிறார்.
그래서 순종치 아니하는 자는 맹세코 어떻게 한다고요?
ஆனால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களை அவர் என்ன செய்வார்?
내 안식에 들어오지 못하게 될 것입니다.
அவர்கள் என் இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று தேவன் சொன்னார்.
다시 말하면 천국에 오지 못할 것이다 라고 하신 말씀이 결국 하나님 말씀대로 준행치 못했던 그런 롯의 아내, 롯의 사위, 이런 사람들의 어떤 경우와 같은 그런 입장에 우리가 놓여서는 결단코 아니 되겠습니다.
அவர்களால் பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க முடியாது என்று அர்த்தப்படுத்தினார். நாம் ஒருபோதும் தேவனுடைய வார்த்தையை பின்பற்ற தவறிய லோத்தின் மனைவியாகவோ அல்லது அவரது மருமகன்களைப் போலவோ இருக்கக்கூடாது. நமது சொந்த நலனுக்காகவே தேவன் நம்மை ஆவிக்குரிய ரீதியாக வடிவமைக்கிறார்.
하나님께서는 우리를 영적으로 빚어가십니다. 우리의 유익을 위해서, 너희 유익을 위해서 내가 이렇게 가르치지 않느냐.
உங்களுக்கு எது சிறந்தது என்று நான் உங்களுக்கு கற்பிக்கவில்லையா என்று தேவன் சொல்கிறார். நமது நன்மைக்காக கொடுக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை நாம் புறக்கணிக்கக்கூடாது.
유익을 위해서 주신 그 모든 말씀은 하나라도 소홀히 여기는 그런 우리가 되어서는 안 되겠죠. 예. 기드온의 승리의 역사나 모세 그 승리의 역사, 애굽에서 이스라엘 백성들을 이끌어내실 때 열 가지 그 모든 재앙을 하나님께서 내리실 때 모세는 하나님께서 하라신 대로만 했습니다.
கிதியோனின் வெற்றியையும் மோசேயின் வெற்றியையும் பற்றி சிந்தித்துப் பாருங்கள். தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்து பத்து வாதைகளை அனுப்பியபோது தேவன் கட்டளையிட்டபடியே மோசே செய்தார்.
그 말씀대로만 하니까
வெறுமனே அவருடைய வார்த்தையை பின்பற்றுவதன் வாயிலாக நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக தீர்க்கப்படாமல் இருந்த மகத்துவமான பணியானது உடனடியாக தீர்க்கப்பட்டது.
사백여 년 동안 풀지 못했던 그 엄청난 수치가 하나님 말씀 그대로 준행하니까 순식간에 풀려버렸습니다.
ஆச்சரியப்படும் விதமாக பார்வோன் இஸ்ரவேலர்களை எகிப்தை விட்டு வெளியேறுவதற்காக அனுமதித்தான்.
애굽 왕 바로가 두 손을 두 발을 다 들고 이스라엘 백성들을 애굽에서 나갈 수 있도록 허락을 했습니다.
அது சாத்தியமற்றதாகவும் கற்பனை செய்ய முடியாததாகவுமாக தோன்றியது.
도저히 있을 수 없는 일, 상상할 수 없는 놀라운 일들이 이와 같이 벌어졌던 것입니다.
ஆனால் இறுதியில் என்ன நடந்தது? எனவே ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரத்தில், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
그래서 이사야 사십팔 장의 말씀과 같이 너희가 내 말을 들었더라면 평강이 강같이 너희에게 임했을 것이다. 하나님께서 그들에게 평강을 강같이 허락하신 데에는 모세나 또 기드온이 또 롯이나 모두가 다 하나님 가르침대로 하나님 주신 어떤 은혜의 뜻대로 진행했을 때 오늘날 이 레위인의 남은 자손들이 과연 어떤 신앙을 가지고 하나님 그 말씀에 운행했을 때 영원한 천국 구원에 또 나아갈 수 있는가도 일깨워 주시는 그러한 귀한 가르침이 그 속에 내포되어 있는 것 아니겠습니까?
மோசே, கிதியோன், லோத்து மற்றும் மற்றவர்கள் தேவனுடைய போதனைகளின்படியும் தேவனுடைய கிருபையின் சித்தத்தின்படியும் செயல்பட்டபோது தேவன் அவர்களுக்கு நதியைப் போன்ற சமாதானத்தை வழங்கினார். இந்த போதனையானது ஸ்திரீயின் சந்ததியினரான நாம் இரட்சிப்பை பெற்று நித்திய பரலோக ராஜ்யம் பிரவேசிப்பதற்கும் இன்று எவ்வகையான விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதை இது காண்பிக்கின்றது அல்லவா?
예, 그래서 하나님께서 주신 많은 말씀 가운데 오늘 마태복음 이십사 장의 말씀 함께 또 열어보도록 합시다.
தேவனால் கொடுக்கப்பட்ட அநேக வார்த்தைகளில் இன்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலுள்ள வார்த்தையை பார்ப்போம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 이십사 장 이십사 장 십삼 절의 말씀 보도록 합니다. 그러나 끝까지 견디는 자는 구원을 얻으리라.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும்.
이 천국 복음이 모든 민족에게 증거되기 위하여 온 세상에 전파되리니 그제야 끝이 오리라 하고 했습니다.
அப்போது முடிவு வரும்.
இந்த சுவிசேஷமானது சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கும்படி தேவன் நம்மை அனுமதித்துள்ளார்.
하나님께서 우리로 하여금 사마리아 땅끝까지 이 복음을 전하게 하셨습니다. 이 천국 복음이 모든 민족에게 다 전파되고 증거되어야 되는데 이 일을 우리에게 지금 맡기지 않았습니까?
சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டிய ராஜ்யத்தின் சுவிசேஷமானது நமக்கு தேவனால் ஒப்படைக்கப்பட்ட கடமைப்பணியாக இருக்கிறது அல்லவா? நாம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
이십팔 장으로 넘어갑시다.
மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 이십팔 장 십팔 절의 말씀입니다.
பதினெட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
십팔 절의 말씀 보시면 예수께서 나와 하여 가라사대 하늘과 땅의 모든 권세를 내게 주셨으니 그러므로 너희는 가서 모든 족속으로 제자를 삼아 아버지와 아들과 성령의 이름으로 세례 곧 침례를 주고 내가 너희에게 분부한 모든 것을 가르쳐 지키게 하라.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டுப் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானங் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
볼지어다 세상 끝날까지 너희와 항상 함께 있으리라 하시니라 했습니다.
இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
자, 여기 지금 주신 내 말을 들었더라면이라는 그 말씀을 그대로 놓고 우리가 바라보게 된다면 사마리아 땅끝까지 우리가 해야 할 일이 무엇이 있겠습니까?
நீங்கள் எனக்கு செவி கொடுத்திருந்தால் என்ற வார்த்தைகளை நாம் கருத்தில் கொண்டால், சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நாம் என்ன செய்ய வேண்டும்?
인류를 구원시키기 위해서 하나님 주신 그 가르침 말씀대로 그렇게 내 말을 듣고 그대로만 했더라면 이제 하늘나라 와서 보면 이제 알 것이라는 겁니다.
தேவன் மனுகுலம் அனைத்தையும் ரட்சிக்கும்படி என் வார்த்தைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும் என்று சொல்வார். நாம் பரலோகம் பிரவேசிக்கும்போது
그 한 자와 하지 않는 자에 대한 그 내용의 그 결론, 그때 좀 제대로 깨닫고 열심히 했더라면
தேவனுடைய வார்த்தையை பின்பற்றியவர்கள் மற்றும் பின்பற்றாதவர்களின் முடிவை பார்ப்போம். உணர்ந்து கொள்ளாமல் வருத்தப்பட்டு கடினமாக உழைக்காதவர்களும்,
후회할 자들이 있을 것이고, 반대로 동창의 별과 같이 영원토록 빛나는 그 기쁨과 영광 속에 거할 자들도 분명히 있을 것입니다.
மேலும் பரலோகத்தில் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்கும் நித்திய சந்தோஷத்தையும் மகிமையையும் அனுபவிப்பவர்களும் இருப்பார்கள்.
그래서 우리 하나님께서 우리 자녀들에게 무언가를 하라고 하실 때는 다 분명히 그 뒤에 이유가 있습니다.
எனவே தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஏதாவது செய்யும்படி வழிநடத்தும் போது அதற்கு பின்னால் எப்போதுமே ஒரு காரணம் இருக்கும்.
반드시 그 이유가 있기 때문에 하라고 하신 것이니까 오순절 이런 또 성령 이천 년 전 사도들이 받았던 것처럼 요즘 이 성령 축복이 이 시대도 강력하게 또 임할 수 있도록 열심히 힘써 기도하시고 열심히 또 복음 전하는 여러분과 제가 다 되도록 합시다.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பெந்தெகொஸ்தே நாளில் அப்போஸ்தலர்கள் முன்மாரியின் பரிசுத்த ஆவியைப் பெற்றது போலவே, பின்மாரியின் பரிசுத்த ஆவியின் வல்லமையானது நம்மீது அருளும்படி வாஞ்சையாக ஜெபம் செய்து சுவிசேஷத்தை பிரசங்கிப்போமாக.
에스겔 삼 장 찾아보도록 하겠습니다.
எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
에스겔 삼 장 십칠 절의 말씀 함께 보겠습니다.
எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
삼 장 십칠 절의 말씀 보시면 인자야 내가 너를 이스라엘 족속의 파수꾼으로 세웠으니 너는 내 입의 말을 듣고 나를 대신하여 그들을 깨우치라.
மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையைக் கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில், நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடே காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால், அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்தப் பழியையோ உன் கையிலே கேட்பேன்.
가령 내가 악인에게 말하기를 너는 꼭 죽으리라 할 때에 내가 깨우치지 아니하고 말로 악인에게 일러서 그 악한 길을 떠나 생명을 구원케 아니하면 그 악인은 그 죄악 중에 죽으려니와 내가 그 피값을 네 손에서 찾을 것이고 내가 악인을 깨우치되 그가 그 악한 마음과 악한 행위에서 돌이키지 아니하면 그는 그 죄악 중에서 죽으려니와 너는 네 생명을 보존하리라 하였습니다.
நீ துன்மார்க்கனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு திரும்பாமற் போவானாகில் அவன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், நீயோவென்றால் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய்.
우리에게 파수꾼의 사명을 주시고 모든 이 세상 사람들을 깨우쳐서 그 악한 길에서 떠나서 생명의 길로 나아오라, 회개하라 하는 이 천국 복음을 온전히 또 다 전하라는 이와 같은 가르침 아니겠습니까?
சகல ஜனங்களும் மனந்திரும்பும்படி விழித்தெழ செய்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி ஜீவனின் பாதைக்கு வரும்படியாக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி நமக்கு அறிவுறுத்துகிற ஜாமக்காரரின் கடமைப்பணியை தேவன் நமக்கு வழங்கினார். அவர்கள் உங்களுக்கு செவி கொடுக்காமல் அவர்கள் மனகடனத்தின்படி நடந்தால் லோத்தின் மனைவி மற்றும் லோத்தின் மருமகன்களைப் போன்ற முடிவையே சந்திப்பார்கள்.
너희가 전했는데도 그들이 듣지 아니하고 그들의 고집대로 그렇게 산다면 결국 롯의 처와 또 롯의 사위들과 같은 그런 결과를 맞이할 수밖에 없을 것입니다.
இருந்தாலும் அவர்கள் மனந்திரும்பினால் நான் அவர்களை ஆசீர்வாதமான பாதையில் வழிநடத்துவேன் என்று தேவன் சொன்னார்.
만일 그들이 회개하고 뉘우치고 돌이키게 된다면 그들은 또 하나님께서 복받는 길로 또 인도해 주신다는 에스겔 삼 장의 예언의 그 말씀을 알아볼 수가 있겠습니다.
இந்த செய்தியானது எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரத்தின் தீர்க்க தரிசனத்தில் இருக்கின்றது.
예, 그래서 저와 여러분들은 이제 아버지 어머니의 그 가르침을 따라서 사마리아 땅끝까지 우리 대한민국에서부터 올바르게 또 진리의 말씀을 또 전가하시고 또 더 나아가서는 아직도 이 소식을 전해 듣지 못하고 있는 해외 많은 불쌍한 영혼들에게도 이 복음을 또 은혜롭게 다 전할 수 있는 하늘 가족들이 다 되시길 부탁드리겠습니다.
எனவே தந்தை தாயின் போதனைகளை பின்பற்றி சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சத்திய வார்த்தையை பிரசங்கிப்போமாக. மேலும் இந்த நற்செய்தியை இதுவரை கேள்விப்பட்டிராத வெளிநாட்டில் உள்ள பாவப்பத்தா ஆத்துமாக்களுக்கு இந்த சுவிசேஷத்தை கிருபையுடன் பிரசங்கிக்கும்படி பரலோக குடும்பத்தினர் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஓய்வு நாள், பஸ்கா, பரலோக தாயின் சத்தியம் மற்றும் தந்தையாகிய தேவனைப் பற்றி தொடர்ந்து சாட்சியளிக்கப்படுவதால் சாத்தான் தனது ஆவிக்குரிய வல்லமையை தொடர்ந்து இழந்து வருகிறான்.
안식일이 자꾸 증거되고 유월절이 자꾸 증거되고 예루살렘 어머니 하나님이 증거되고 아버지 하나님이 자꾸 증거되니까 사단은 영적인 힘을 자꾸 잃어가고 있습니다.
எனவே நாம் தேவனை துதித்து சகல ஜனங்களிடமும் தேவனைப் பற்றி மேன்மை பாராட்டிட வேண்டும்.
그래서 오늘 저와 여러분들은 하나님을 찬양하고 더 많이 자랑해야 되겠습니다.
தேவன் நோவாவுக்கு பேழையின் சரியான பரிமாணத்தை கொடுத்தது போலவே நாம் எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்பதையும் அவர் நமக்குக் காண்பிக்கிறார்.
노아에게 하나님께서 방주의 어떤 설계까지 정확하게 치수까지도 알려주셨던 것처럼 오늘날 우리에게도 이 전도를 어떻게 해야 된다는 걸 알려주고 있습니다.
தேவன் நம்மிடம், அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர்களுக்கு அனைத்தையும் தெரியப்படுத்துங்கள்,
그들이 듣든지 아니 듣든지 너희는 전부 알려만 놓아라 말이에요.
மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்.
그럼 그 뒷문제는 내가 다 알아서 처리하겠다.
இதுவே பரலோக தந்தை தாயின் சித்தமாயிருக்கிறது என்பதை உங்கள் இருதயங்களில் பதித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
이것이 바로 하늘 아버지의 뜻이요 어머니의 뜻임을 다시 한번 마음에 또 새겨주시기 바랍니다. 하나님의 말씀을 듣는다는 것은 그 말씀을 듣고 실천한다는 뜻 아니겠습니까?
தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது என்றால் அதை பயிற்சி செய்வதே அதன் அர்த்தம் அல்லவா?
실천하면 거기에는 노아와 같은 은혜로운 또 구원이라는 그런 결과를 허락하실 것이고 또 기드온과 같은 승리의 결과를 허락하실 것이고 모세와 같은 그 모든 애굽의 종살이에서 해방시켜서 자유인이 되게끔 하시고 또 적과 동결하는 그 가나안 땅의 약속 하나님께서 다 또 응하게 해주시는 것을 생각할 때 오늘 저와 여러분들은 하나님의 말씀을 듣게 된다면 평강이 강같이 임하게 된다는 것, 그 약속을 꼭 마음 가운데 더욱더 깊이 간직하시고 이사야 육십 장 일 절의 말씀 봅니다.
நாம் தேவனுடைய வார்த்தைகளை பயிற்சி செய்தால் தேவன் நமக்கு நோவாவைப் போன்ற இரட்சிப்பையும் கிதியோனைப் போன்ற வெற்றியையும் அருளுவார். தேவன் எப்படி மோசேவுக்கு கொடுத்த தமது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை விடுவித்து அவர்களை கானான் தேசத்திற்கு வழிநடத்தினார் என்பதை நினைத்து நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் சமாதானம் நதியைப் போல ஓடும் என்ற வாக்குத்தத்தத்தை நமது இருதயங்களில் பதித்துக் கொள்வோமாக. நாம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திற்கு செல்வோம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
일어나라 빛을 발하라. 이는 네 빛이 이르렀고 여호와의 영광이 네 위에 임하였음이라.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
보라, 어두움이 땅을 덮을 것이요 캄캄함이 만민을 가리우리니 오직 여호와께서 네 위에 임하실 것이며 그 영광이 네 위에 나타나리니 열방은 네 빛으로 열왕은 비치는 네 광명으로 나오리라.
உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்துப் பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய்க்கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள்.
네 눈을 들어 사면을 보라. 무리가 다 모여 네게로 오느니 네 아들들은 원방에서 오겠고 네 딸들은 안기어 올 것이라 하고 했습니다.
உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். இப்போது இதைதான் நாம் செய்ய வேண்டும் அல்லவா?
오늘날 우리가 해야 될 일들 아니겠습니까?
நாம் ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திற்கு செல்வோம்.
이사야 사십구 장 십팔 절의 말씀 보겠습니다. 사십구 장 십팔 절의 말씀 보시면
நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார், அவர்களெல்லாரும் ஏகமாய்க்கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள்.
네 눈을 들어 사방을 보라. 그들이 다 모여 내게로 오느니라.
நீ அவர்களெல்லாரையும் ஆபரணமாகத் தரித்து மணமகள் அணிந்து கொள்வது போல நீ அவர்களை அணிந்து கொள்வாய் என்று என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார்.
나 여호와가 이르노라. 내가 나의 삶으로 맹세하노니 내가 반드시 그 모든 무리로 장식을 삼아 몸에 차며 이기를 신부처럼 할 것이며 대저 네 황폐하고 정납했던 곳들과 네 파멸을 당하였던 땅이 이제는 거민이 많음으로 좁게 될 것이며 너를 삼켰던 자들이 멀리 떠날 것이다.
அப்பொழுது உன் வனாந்தரங்களும் உன் பாழிடங்களும் நிர்மூலமான உன் தேசமும் இனி குடிகளின் திரளினாலே உனக்கு நெருக்கமாயிருக்கும். உன்னை விழுங்கினவர்கள் தூரமாவார்கள்.
고난 중에 낳은 자녀가 후일에 네 귀에 말하기를 이곳이 우리에게 좁으니 넓혀서 우리로 거처하게 하리라 할 것이라 했습니다.
பிள்ளைகளற்றிருந்து உனக்கு உண்டாயிருக்கப் போகிற பிள்ளைகள், இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க சொல்லுவார்கள். இங்கே அவர்களெல்லாரும் ஏகமாய்க்கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
여기에도 지금 보니까 그들이 모여서 다 내게로 오느니라. 오늘 지키는 이 안식일 모든 어떤 그 절기에 하나님께서 행하라 명하신 일이라면 어떤 것이라도 작은 것이라도 놓치지 아니하고 준행할 줄 아는 저와 여러분들이 다 되셔서 하나님 그 형상대로 지어지고 또 빚어지고 만들어지고 하나님을 닮은 모습으로 거듭날 수 있는 여러분과 제가 되시길 부탁드립니다.
இன்று நாம் ஓய்வு நாள் உட்பட தேவனால் நியமிக்கப்பட்ட பண்டிகைகளை ஆசரிப்பதில் சிறிய கட்டளைகளைக் கூட நிராகரிக்காமல் தேவனுடைய சாயலில் நாம் மறுபடியும் பிறக்கும்படியாக அவை அனைத்தையும் விசுவாசத்துடனே பின்பற்றுவோமாக. தேவனுடைய சாயலை பிரதிபலிக்கும்படி நாம் மாறுவோம் என்று நம்புகிறேன். மெய்யாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோம்.
저와 여러분들은 참으로 복받은 사람들입니다.
ஓய்வு நாள் புதிய உடன்படிக்கை கொடுக்கப்பட்டதற்கான கிருபையும் தந்தையாகிய தேவனையும் தாயாகிய தேவனையும் ஏற்றுக்கொள்ளும்படி வழிநடத்தப்பட்ட ஆசீர்வாதத்திற்காகவும் மற்றும் நாம் சீயோனில் பிரவேசித்ததற்காகவும் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.
이 안식일 주신 은혜만 해도 너무 감사하고 또 우리에게 새 언약 주신 것만 해도 너무 감사하고 거기다가 아버지도 어머니도 영접할 수 있도록 인도하신 그 은혜도 감사하고 시온 안에 들어왔다는 사실도 감사하고
இந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்மிடம் மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் தொடர்ந்து இதை பிரகாசிக்க வேண்டும்.
이 기쁜 소식을 그냥 우리만 알고 있을 것이 아니라 자꾸 알립시다.
இந்த பூமியில் இருக்கும்போது பரலோக ராஜ்யத்தின் சமாதானத்தை அனுபவம் செய்து இறுதியாக நமது பரலோக வீட்டிற்கு திரும்பும்படியாக பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன்.
그래서 천국의 평화와 천국에서 허락하신 그 평강 이 땅에서도 다 맛보고 영원한 천국 고향으로 돌아갈 수 있는 우리 하늘 가족들 다 되시기를 거듭 부탁드리면서 말씀 이것으로 마치도록 하겠습니다.
இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.